Hello friends, welcome to Senci kitchen. நாம் இன்றைக்கி சூப்பராக பிரியாணி சுவையில் எப்படி தக்காளி ரைஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளாடி போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் ஒரு eight to ten teaspoon oil add பண்ணிக்கலாம். கூடவே ரெண்டு ஏலக்காய், கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம், கிராம்பு, ரெண்டு மூணு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, ரெண்டு பிரிஞ்ச் லீவ்ஸ், கூடவே கால் டீஸ்பூன் பெப்பர், இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரியட்டும். இது கூடவே டூ மீடியம் சைஸ் ஆனியன் எடுத்து கட் பண்ணியிருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ரெண்டு பச்சை மிளகாயும் நம்ம கிள்ளி போட்டுக்கலாம். ஆனியன் வேகிறது வரைக்கும் நம்ம க்ளோஸ் பண்ணி இதை குக் பண்ணிக்கலாம். இப்போ ஆனியன் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு அந்த டொமேட்டோ ரைஸ் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் த்ரீ மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா இது வேகிறது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போது தக்காளி நல்லா குக் ஆகிடுச்சு. தக்காளி, வெங்காயம் எல்லாமே நல்லா சூப்பராக குக் ஆகிருக்கு. இதை இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இது கூடவே டூ டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதோட பச்சை வாசனை எல்லாம் போகிறது வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இனி நம்ம இது கூடவே மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒன் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், டூ டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன் டீஸ்பூன் கரம் மசாலா, இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகிறது வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மசாலாலாம் நல்லா வதங்கினா மட்டும்தான் நம்ம தக்காளி ரைஸ் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இனி நம்ம இதை கூட கெட்டியான தயிர் த்ரீ டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். புளிப்பில்லாத தயிர் பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் இது நல்லா மிக்ஸ் ஆகி இது நல்லா குக் ஆகட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம்.
நிஜமாகவே இந்த தக்காளி ரைஸ் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் டூ கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்து ஆல்ரெடி ஆஃப் அன் ஹவர் வாட்டரில் சோக் பண்ணி வச்சுருக்கேன். அது நல்லா ஊறிடுச்சு. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை ஜென்டிலாக லைட்டாக நம்ம கலந்து விட்டுக்கலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணால் போதும், அரிசி உடஞ்சிடக்கூடாது, ஏன்னா அரிசி நல்லா ஊறி இருக்குது. ஜஸ்ட் ஒன்ஸ் கலந்து விட்டுட்டு இதுக்கு ரைஸுக்கு தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நான் டூ கப் பாஸ்மதி ரைஸுக்கு ஃபைவ் கப் வாட்டர் ஆட் பண்ணுறேன். அதுவும் ஹாட் வாட்டர் ஆட் பண்ணுறேன். ஹாட் வாட்டர் தான் ஆட் பண்ணணும். இனி நம்ம தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் one and half teaspoon salt add பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணி நம்ம குக் பண்ணலாம். ரைஸ் ஒரு கொதி வந்ததும் நம்ம இதை லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணிக்கலாம் டென் மினிட்ஸ். இப்போ டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம tomato rice சூப்பராக ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.